பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரென் பாதையில் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரென் பாதையில் ஒளியாய்.
என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உபாகமம் முப்பத்தி ரெண்டு பனிரெண்டு. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடே இருந்தது இல்லை. ஆண்டவராகிய தேவன் ஒருவரே அவனை வழிநடத்தினார் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை அவர் ஒருவரே வழி நடத்துவார். அவரே ஆலோசனை கர்த்தராயிருந்து, அவரே பாதுகாப்பாயிருந்து, அவரே பரிகாரியாயிருந்து அருமையாய் நடத்தி செல்லுகிற ஒரு தேவன். ஆகவே நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம், நாம் பாரப்பட வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுவோம். அவர் காட்டும் பாதையிலே நாம் நடப்போம். நிச்சயமாகவே மேன்மையான ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். நெகேமியா புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நீர் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினீர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஜனங்களை பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலே வழி நடத்தினார். வெயிலின் உஷ்ணம் அவர்கள் மேல் படக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் மேக ஸ்தம்பமாக அவர்கள் மேல் நிழலிட்டு அருமையாய் அவர்களை வழி நடத்தினார். அதே போல அவர்கள் நடக்க வேண்டிய வழியை இருளிலே அவர்களுக்கு வெளிச்சமாக்க அக்கினி ஸ்தம்பத்தினாலே அவர்களை வழி நடத்தினார். இரவிலே அக்கினி ஸ்தம்பம் அவர்களை விட்டு பிரியாமல் இருந்தது. இரவின் பயங்கள் அவர்களை தொடவே முடியவில்லை. கர்த்தரே அவர்களுக்கு வெளிச்சமாய் இருந்து அக்கினி ஸ்தம்பமாய் கூட இருந்து இரவிலே அவர்களை வழி நடத்தினார். ஆகவே நம்மை வழிநடத்துகிற ஒரு நல்ல தேவன் நமக்கு இருக்கிறபடியினாலே நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார், அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஜனங்களை பயப்படாதபடிக்கு பத்திரமாய் வழி நடத்தினார். செங்கடலின் நடுவிலே பாதையை வகுத்து இருபுறமும் தண்ணீரை குவியலாக மதிலை போல நிறுத்தி வெட்டாந்தரையிலே நடக்கிறதை போல சமுத்திரத்தின் ஆழத்தில் அவர்களை நடத்தினார். ஆனால் பின்தொடர்ந்து வந்த சத்துருக்களை அதே செங்கடல் அவர்களை அப்படியே மூடி போட்டது. எல்லாரும் அழிந்து போனார்கள். நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பினாலும் ஆண்டவர் அவர்களை அப்படியே அதம் பண்ணி போடுவார். ஆனால் நாம் பயப்படாதபடிக்கு பத்திரமாய் நம்மை நடத்துகிற ஒரு தேவன். ஆகவே சத்துருக்களை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். அவர்கள் பின்தொடர்ந்தாலும் அவர்கள் நம்மை மேற்கொள்ள ஆண்டவர் விடவே மாட்டார். அவர் நம்மை பத்திரமாய் வழி நடத்துவார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் வலது புறமாய் சாயும் போதும் இடது புறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் ஒருவேளை வழி தவறி போய் வலது புறமாக இல்லாவிட்டால் இடது புறமாக சாய்கிற சூழ்நிலை வந்தாலும் கூட நம்மை ஆண்டவர் கைவிட மாட்டார். நமக்கு பின்னாலே ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும், இதுதான் வழி, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி நமக்கு பின்னாலே சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய காதுகள் கேட்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் கருத்தாய் கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து அதன்படி நடக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை நம் பின்னாலே தொனிக்கிறதை நாம் கேட்டு அவர் சொல்லுகிற ஆலோசனையின்படி நாம் நடக்கும் பொழுது, நம்முடைய காதுகளை அந்த வார்த்தைக்கு நேராக திருப்பி நாம் கேட்டு அதன்படி நடக்கும் பொழுது நாம் ஒருபோதும் இடறி போக மாட்டோம். நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை முழுமையுமாக நாம் பெற்றுக்கொள்ளுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு போதித்து நாம் நடக்க வேண்டிய வழியை தெளிவாக நமக்கு காட்டுவார். நம்மேல் அவருடைய கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லி நம்மை வழி நடத்துகிற தேவன். ஆகவே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அவருடைய ஆலோசனையின்படி நடக்கும் பொழுது, அவருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, நமக்கு பின்னாலே சொல்லுகிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் இடறி போவதில்லை. ஆண்டவர் ஒருவரே நம்மை அருமையாய் வழிநடத்தி நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு பத்திரமாய் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோட இருந்தது இல்லை என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் பல சத்தங்களை கேட்டு எது சரியான வழி என்று தெரியாதபடிக்கு தடுமாறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி அந்த காதுகளிலே கேட்கிற அந்த சத்தத்தை, ஆலோசனையை கேட்டு அதன்படி நடந்து மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நித்திய வாழ்வை சுதந்திரித்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.